வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசியை கட்டுப்படுத்த கோரிக்கை. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். மகளிர் உரிமை திட்ட பயனாளர்களுக்கு கைவிரல் ரேகை பதிவு கட்டாயம். உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவு. 21ஆம் தேதி முதல் வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சரிபார்க்கும் பணி நடைபெறும். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல். வடமாநிலங்களில் புனித யாத்திரைக்கு சென்று வெள்ளத்தில் சிக்கிய தமிழர்கள் 25 பேர் மீட்கப்பட்டதாக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தகவல். நிலவை ஆராய சந்திரயான் 3 விண்கலம் நாளை விண்ணில் பாய்கிறது. இன்று மதியம் 1 மணிக்கு கவுண்ட் டவுன் துவங்குகிறது. சென்னை உள்ளிட்ட பல ஊர்களில் இடியுடன் கூடிய கனமழை. மதுரையில் மோசமான வானிலை காரணமாக 2 விமானங்கள் தரையிறங்க முடியாமல் தவிப்பு. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் ஆடி மாத பூஜைக்காக வரும் 16ஆம் தேதி நடை திறப்பு. பக்தர்கள் ஆன்லைன் முன்பதிவு அடிப்படையில் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்று அறிவிப்பு. TNPL இறுதிப் போட்டியில் லைகா கோவை கிங்ஸ் அணி சாம்பியன். 104 ரன்கள் வித்தியாசத்தில் நெல்லை அணியை வீழ்த்தி அபாரம். நெதர்லாந்து நாட்டில் நடைபெற்ற அழகி போட்டி மகுடம் சூடி திருநங்கை சாதனை. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன் அடைய விண்ணப்பிக்கும் பயனாளர்களின் கைவிரல் ரேகை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டுமென்று அனைத்து துணை ஆணையர்களுக்கும் உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. அனைத்து ரேஷன் கடைகளிலும் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பிக்கலாம் என்றும், வரும் 17ஆம் தேதிக்குள் அனைத்து ரேஷன் கடைகளிலும் கைவிரல் ரேகை பதிவு செய்யும் கருவி இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்காக வீடு வீடாக விண்ணப்பங்கள் வழங்க 20,000 தன்னார்வலர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசியை கட்டுப்படுத்த கோரி மத்திய உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அரிசி, கோதுமை, துவரம்பருப்பு, தக்காளி உள்ளிட்டவற்றின் விலை உயர்வால் ஏழை நடுத்தர குடும்பத்தினர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், மத்திய அரசின் கையிருப்பில் உள்ள உணவுப் பொருட்களை விடுவிப்பது விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தும் எனவும் அக்கடிதத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஒருவார டெல்லி பயணத்தை முடித்துக் கொண்டு தமிழக ஆளுநர் RN Ravi Chennai திரும்பினார். கடந்த 7ஆம் தேதி டெல்லி சென்ற ஆளுநர் RN Ravi மத்திய அமைச்சர் அமித் ஷா மற்றும் உள்துறை உயர் அதிகாரிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இந்நிலையில் டெல்லி பயணத்தை முடித்துக் கொண்டு ஆளுநர் RN Ravi நேற்றிரவு சென்னை திரும்பினார்.
தமிழகத்தில் வாக்காளர் எண்ணிக்கை 6,10,00,000 உள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சரிபார்க்கும் பணி வரும் 21ஆம் தேதி முதல் தொடங்கும் எனவும், இனி ஒவ்வொரு காலாண்டிலும் வாக்காளர் பட்டியல் புதுப்பிக்கப்படும் எனவும் அவர் கூறினார். வாக்காளர் பட்டியலை தலைமை தேர்தல் அதிகாரியின் வலைதளத்தில் காணலாம் எனவும் சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். வடமாநிலங்களுக்கு யாத்திரை சென்று மழை வெள்ளத்தில் சிக்கிய 25 தமிழர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார்.
இந்திய தூதரகம் மற்றும் பல்வேறு மாநில அலுவலர்களுடன் அங்கே தொடர்பு கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் 25க்கு மேற்பட்டவர்கள் அங்கே பாதுகாப்பான நிலையில் ஒரே இடத்தில் அவர்களுக்கு தேவையான உணவை வழங்கி பாதுகாத்து வருகிறது. மறுவாழ்வுத்துறை அதை கண்காணித்து வருகிறார்கள். சென்னை மற்றும் திருச்சி, தேனி மாவட்டங்களை சார்ந்தவர்கள் அதிக அளவில் அதில் இருப்பதாக தகவல் வருகிறது. அந்த தகவலை சேகரித்து உடனடியாக மேற்கொள்ளுகின்ற பணி நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய பணிகள் காலதாமதமாவதற்கு கடந்த ஆட்சி காலத்தில் போதுமான திட்டமிடல்கள் இல்லாததே காரணம் என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டும்போது முறையான திட்டமிடல்கள் இன்றி கட்டப்பட்டதாக கூறினார். சிறுமழைக்கே பேருந்து நிலையத்திற்குள் மழைநீர் தேங்கியிருப்பதாகவும், அந்த மழைநீரை வடிவதற்கான கால்வாய் அமைக்க பணிகள் 13 கோடி ரூபாய் செலவில் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். கோவையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்புடைய இடங்களில் மீண்டும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். கோவையில் கோல்ட்வென்ஸ் மற்றும் ரேஸ்கோர்ஸ் பகுதிகளில் சீல் வைக்கப்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சீலை அகற்றி மீண்டும் சோதனை நடத்தினர். பின்னர் அருண் அசோசியேட் அலுவலகத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். கோவை காந்திபுரத்தில் இருக்கும் கிஸ்கால் இரும்பு கம்பி அலுவலகத்திலும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். இதனிடையே செந்தில் பாலாஜி கைது தொடர்பாக அவரது மனைவி தாக்கல் செய்த ஆட்கொணர்வு வழக்கு விசாரணையை உயர்நீதிமன்றம் வரும் 14ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வரும் 28ஆம் தேதி தாம் தொடங்க உள்ள என் மண் என் மக்கள் என்ற நடைப்பயணத்தில் இணைய அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில், தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மோடியின் 9 ஆண்டுகால ஆட்சியில் ஒரு மத்திய அமைச்சர் மீது கூட ஊழல் குற்றச்சாட்டு இல்லை என்று குறிப்பிட்டுள்ள அண்ணாமலை, திமுக அமைச்சர்கள் பலரும் விசாரணை வளையத்திற்குள் உள்ளதாகவும் பதிவிட்டுள்ளார். இதனிடையே அண்ணாமலை இன்று காலை திடீரென டெல்லி புறப்பட்டு சென்றார்.
தமிழ்நாட்டில் உள்ள MBBS BDS மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான விண்ணப்பங்கள் கடந்த ஜூன் 28ஆம் தேதி முதல் பெறப்பட்டு வந்தது. ஜூலை 12ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் நேற்று மதியம் 2 மணி வரையில் 38,845 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். இதன்படி கடந்த ஆண்டை விட 2,639 மாணவர்கள் அதிகமாக விண்ணப்பித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. சென்னையில் தோட்டக்கலைத்துறை சார்பில் இன்று முதல் 2 நடமாடும் வாகனங்கள் மூலம் குறைந்த விலையில் தக்காளி விற்பனை செய்யப்படவுள்ளது. முதற்கட்டமாக செம்மொழி பூங்கா, மாதவரம் பகுதிகளில் தக்காளி விற்பனை செய்யப்படவுள்ளது. தக்காளி கிலோ 65 முதல் 70 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் ஆட்டோ விபத்தில் சிக்கி காயமடைந்த சிறுமிகள் குணமடைந்த நிலையில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்தனர். புதுச்சேரியில் கடந்த 20ஆம் தேதி பள்ளியில் பயிலும் சிறுமிகள் சென்ற ஆட்டோ கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் அனைவரும் காயமடைந்தனர். இதில் பலத்த காயமடைந்த சிறுமிகளுக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. பாதிக்கப்பட்ட சிறுமிகளை தமிழிசை சவுந்தரராஜன், முதல்வர் ரங்கசாமி உள்ளிட்டோர் சந்தித்து ஆறுதல் கூறினர். இந்நிலையில் சிகிச்சை முடிவடைந்து நலமுடன் திரும்பிய சிறுமிகள் ஆளுநர் மற்றும் முதல்வரை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். மயிலாடுதுறையில் 50 ஆண்டுகளுக்கு முன்பு கல்லூரியில் பயின்ற மாணவர்கள் மீண்டும் சந்தித்து நெகிழ்ச்சியடைந்தனர். மன்னம்பந்தல் கிராமத்தில் அமைந்துள்ள கலைக்கல்லூரியில் 1970 முதல் 1973ஆம் ஆண்டு வரை வேதியியல் பட்டப்படிப்பு படித்த 35 பேர் 50 ஆண்டுகளை கடந்து ஒன்றாக சந்தித்தனர். அப்போது கல்லூரியில் எடுக்கப்பட்ட பழைய புகைப்படத்தை பார்த்து அனைவரும் நெகிழ்ச்சியடைந்தனர். பர்கூர் மலைப்பகுதியில் உள்ள தனியார் கிரானைட் குவாரியில் நேற்று எதிர்பாராத விதமாக ராட்சத பாறைகள் உருண்டு விழுந்தன. இதில் கர்நாடகாவைச் சேர்ந்த குவாரி தொழிலாளி ஒருவர் உயிரிழந்தார். 2 தொழிலாளர்கள் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். சத்தியமங்கலம் அருகே உள்ள வாழ்க்கை கிராமத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கொள்ளிடம் ஆற்றில் மீன்பிடித்தனர். அப்போது மீனவர்கள் வலையில் கருங்கல்லிலான புத்தர் சிலை ஒன்று சிக்கியது. இதுகுறித்து தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் வருவாய் அதிகாரிகள் வந்து சிலையை பார்வையிட்டனர். புத்தர் சிலை பழமையானதா என்று ஆய்வு மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டது. ஊட்டியில் கேர்னில் வனப்பகுதியிலிருந்து வரும் காட்டெருமைகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் வலம் வருகின்றன. இதனால் அங்கு வசிக்கும் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் சுற்றுலா பயணிகள் யாரும் காட்டெருமைகளின் அருகே சென்று செல்ஃபி புகைப்படம் எடுக்க வேண்டாம் என வனத்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பெரும்பாலான இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனிடையே மதுரையில் மோசமான வானிலை காரணமாக தரையிறங்க முடியாமல் 2 விமானங்கள் வானில் வட்டமடித்தன. ஹைதராபாத்திலிருந்து மாலை 4:39க்கு ஒரு விமானமும், சென்னையிலிருந்து மாலை 5:45க்கு மற்றொரு விமானமும் புறப்பட்டு மதுரை விமான நிலையம் வந்தன. மோசமான வானிலை காரணமாக தரையிறங்க முடியாமல் 2 விமானங்களும் சுமார் 40 நிமிடங்கள் வானில் வட்டமடித்தன. பின்னர் ஒன்றன் பின் ஒன்றாக 2 விமானங்களும் தரையிறக்கப்பட்டன.
இந்த காலதாமதத்தால் பயணிகள் அவதியடைந்தனர். மேகம் தெளிவாக இல்லாததே விமானத்தை தரையிறக்க ஒப்புதல் கிடைக்காததற்கு காரணமாக கூறப்படுகிறது. தாராபுரத்தில் நகை வாங்குவது போல நடித்து 3 பெண்கள் 2 தங்க வளையல்களை திருடிச் சென்றுள்ளனர். அமராவதி சிலை அருகில் உள்ள அந்த நகைக்கடைக்கு வந்த 3 பெண்கள் நகைகளை வாங்குவது போல நடித்து 12 கிராம் தங்க வளையல்களை அணிந்து கொண்டு நகை எதுவும் வாங்காமல் சென்றுவிட்டனர். பின்னர் வளையல்கள் காணாததால் அதிர்ச்சியடைந்த நகைக்கடை உரிமையாளர் போலீசில் புகார் அளித்தார். வளையல்களை திருடிச் சென்ற பெண்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் எஸ்.ஏ. ராஜ்கண்ணு உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார். 16 வயதினிலே திரைப்படம் மூலம் இயக்குநர் பாரதி ராஜாவை அறிமுகப்படுத்தியவர் எஸ்.ஏ. ராஜ்கண்ணு. கிழக்கே போகும் ரயில், கன்னிப்பருவத்திலே, வாலிபமே வா, பொண்ணு பிடிச்சிருக்கு, எங்க சின்னராசா, மகாநதி உள்ளிட்ட படங்களையும் தயாரித்துள்ளார். தாம்பரத்தை அடுத்த சிட்லப்பாக்கத்தில் வசித்து வந்த எஸ்.ஏ. ராஜ்கண்ணு உடல்நலக்குறைவால் காலமானார். உடலுக்கு பாரதி ராஜா, கமல்ஹாசன், ராதிகா உள்ளிட்டோர் டுவிட்டரில் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கி வரும் லால் சலாம் திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடித்து வந்தார். இந்நிலையில் ரஜினிகாந்த் இடம்பெறும் அனைத்து காட்சிகளும் படமாக்கப்பட்டு விட்டதாக படக்குழு அறிவித்துள்ளது. இதனை கொண்டாடும் விதமாக படக்குழுவினர் நடிகர் ரஜினிகாந்துடன் இணைந்து கேக் வெட்டி கொண்டாடிய புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். சந்திரயான் 3 விண்கலம் நாளை மதியம் 2:35 மணிக்கு ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. அதற்கான 25.5 மணி நேர கவுண்டவுன் இன்று பிற்பகல் 1 மணிக்கு துவங்குவதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. இதற்காக எரிபொருள் நிரப்பப்பட்டு கிரையோஜெனிக் என்ஜினில் லேண்டர் மற்றும் விக்ரம் ஆகியவை பொருத்தப்பட்டு ராக்கெட் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. ஹிமாச்சல் பிரதேசத்தில் பெய்து வரும் கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. மழை வெள்ளத்தில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை 80ஆக உயர்ந்துள்ளது. மேலும் கனமழை காரணமாக மாநிலம் முழுவதும் வரும் 15ஆம் தேதி வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோயிலில் ஆடி மாத பூஜைக்காக வரும் 16ஆம் தேதி நடை திறக்கப்பட உள்ளது. அப்போது பக்தர்கள் வழக்கம் போல ஆன்லைன் முன்பதிவு அடிப்படையில் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் இதற்கான முன்பதிவு நடைபெற்று வருவதாகவும் தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. மேலும் பக்தர்களின் வசதிக்காக நிலக்கல்லில் உடனடி தரிசனத்திற்கான முன்பதிவு நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹைதராபாத்தில் உள்ள கட்ச்பவுலி பகுதியில் இளைஞர் ஒருவர் இளம்பெண்ணை தனது இருசக்கர வாகனத்தின் பின்புறம் அமர வைத்து விபரீதமாக ஓட்டிச் சென்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றம் செய்வதற்காக ஆபத்தான சாகசத்தில் ஈடுபட்ட அந்த இளைஞரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
கேரள மாநிலம் திருச்சூரில் அரசு மருத்துவரின் வீட்டிலிருந்து கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து அவரை பணியிடை நீக்கம் செய்து மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஷெரி ஐசக் என்ற அந்த மருத்துவர் லஞ்சம் வாங்கியதாக எழுந்த புகாரில் அவரது வீட்டிலிருந்து சுமார் 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட பணத்தை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து கொச்சி, திருச்சூர் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். TNPL இறுதிப் போட்டியில் நெல்லை அணியை வீழ்த்தி லைகா கோவை கிங்ஸ் அணி அபார வெற்றி பெற்றது. நெல்லையில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற கோவை அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. அதன்படி களமிறங்கிய கோவை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் முடிவில் 5 விக்கெட் இழப்பிற்கு 205 ரன்கள் எடுத்தது. பின்னர் 206 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய நெல்லை அணி 15 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 101 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் 104 ரன்கள் வித்தியாசத்தில் வென்ற கோவை அணி கோப்பையை கைப்பற்றியது. மேற்கிந்திய தீவு டொமினிகாவில் நேற்று இந்தியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி நடந்தது. இதில் முதலில் களமிறங்கிய வெஸ்ட் இண்டீஸ் அணி 150 ரன்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்திய வீரர்கள் அஸ்வின் 5 விக்கெட்டுகளையும் ஜடேஜா 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். பின்னர் களமிறங்கிய இந்திய அணி ஆட்ட நேர முடிவில் விக்கெட் இழப்பின்றி 80 ரன்களை எடுத்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசியை கட்டுப்படுத்த கோரிக்கை. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். மகளிர் உரிமை திட்ட பயனாளர்களுக்கு கைவிரல் ரேகை பதிவு கட்டாயம். உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவு. 21ஆம் தேதி முதல் வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சரிபார்க்கும் பணி நடைபெறும். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல். வடமாநிலங்களில் புனித யாத்திரைக்கு சென்று வெள்ளத்தில் சிக்கிய தமிழர்கள் 25 பேர் மீட்கப்பட்டதாக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தகவல். நிலவை ஆராய சந்திரயான் 3 விண்கலம் நாளை விண்ணில் பாய்கிறது. இன்று மதியம் 1 மணிக்கு கவுண்ட் டவுன் துவங்குகிறது. சென்னை உள்ளிட்ட பல ஊர்களில் இடியுடன் கூடிய கனமழை. மதுரையில் மோசமான வானிலை காரணமாக 2 விமானங்கள் தரையிறங்க முடியாமல் தவிப்பு. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் ஆடி மாத பூஜைக்காக வரும் 16ஆம் தேதி நடை திறப்பு. பக்தர்கள் ஆன்லைன் முன்பதிவு அடிப்படையில் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்று அறிவிப்பு. TNPL இறுதிப் போட்டியில் லைகா கோவை கிங்ஸ் அணி சாம்பியன். 104 ரன்கள் வித்தியாசத்தில் நெல்லை அணியை வீழ்த்தி அபாரம். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.